போ, டைட்டில் சாங்க மறந்துட்டுமே. வாங்க பேசலாம் வாங்க, இது எரிமலையின் லைவு தாங்க. வாங்க பேசலாம் வாங்க, இது எரிமலையின் லைவு தாங்க. ஏதேதோ உங்கள் எண்ணம் அதுதான் கேள்வி, தெரிந்ததை நானும் சொன்னேன் நிறைய செய்தி. பிடிச்சிருந்தா லைக் தாங்க, பிடிக்காவிட்டா ஸ்கிப் பண்ணுங்க. வாங்க பேசலாம் வாங்க, இது எரிமலையின் லைவு தாங்க. தோழர்களே தோழர்களே, பூமி ஒரு பூஞ்சோலை, இருக்கும் வேலையிலே வாலிபம் தான் ஓர் வேலை. காதலரே காதலரே, நீ ஒரு பூஞ்சோலை. அப்பா ரச்சப். ஓ தண்ணி பிடிச்சி துணி துவைச்சி வீடு கூட்டி பாத்திரம் கழுவி எவ்வளவு ஒர்க்கு லேடிஸ்க்கு. ஜென்ஸுங்க தான்யா. லேடிஸ் சமைச்சோமா, எடுத்து வச்சு சாப்பிட்டோமா, தூங்கினோமா, ஒர்க்கிங் டேவாக இருந்தால் வேலைக்கு போனோமா, வரக்குள்ள ஏதாவது காய்கறி வீட்டுக்கு தேவையான ஜாமானை வாங்கிட்டு வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ஸுங்களோட லைஃப் வேறு மாதிரி போகுது. என்ன கொஞ்சம் காசு பணம் புரட்டணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சிரமம். சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீடாக இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் சிரமம். ஆனால் லேடிஸ்க்கு சமைக்கணும், வீட்டு வேலை செய்யணும், ஜென்ஸுங்க என்ன சொன்னாலும் அதை ஊ சொல்லி கேட்கணும், இல்லையா எதிர்த்து பேசணும், இல்லையா போட்டு கும்மு கும்முன்னு குமுறணும். எவ்வளவு ஒர்க்கு லேடிஸ்க்கு. புருஷன் அடிக்கிறது எவ்வளோ பெரிய வேலை சொல்லுங்கள். தண்ணி ஒரு ஆம்பளைக்கு தண்ணி அடிக்கிறத விட கஷ்டம் ஒரு பொம்பளைக்கு புருஷனை போட்டு அடிக்கிறது. அவ்வளவு கஷ்டம். தூக்கி குப்புற போட்டு கும்மு கும்முன்னு கும்மி மிதி மிதின்னு மிதிச்சு நசுக்கி அவனை மயக்கம் ஆக்கி தூங்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? பெம்பளைங்களுக்கு அவ்வளவு வேலை. தைக்கிறதெல்லாம் யாரும் இந்த ஜென்ஸுங்க தான். ஆஹா, ரவி அம்மா சொல்லுங்க. ஹாய் அக்கா. நோ ஹாய் அக்கா. I am your mamma. ம் mummy. Okay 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 okay. Hi Ravi செல்ல மகனே, ஏதாவது பேட் வேர்டில் திட்டிடாதீங்க சொல்லிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க, மொதல் கஸ்டமரு பெஸ்ட்டு கஸ்டமராக இருக்கணும். அதனால் பேர்டு வேர்டுலலாம் திட்டக்கூடாது. செல்லக்குட்டி நீ நல்லா இருக்கணும், அதனால் நல்ல வேர்ட்ஸ் மட்டும்தான் கொடுக்கணும். ஓகேவா? சில பேர் வருவாங்க, ஹாய் அப்படி சொல்லுவாங்க, லைக் டன் சொல்லுவாங்க, பாய் சொல்லுவாங்க, அது கூட ஓகே. ஆனால் நான் ரெகுலராக வரேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக திட்டுறது, தப்பு தப்பாக பேசுறது, என்னைய டென்ஷன் ஆக்குறது. ஏற்கனவே இந்த மூஞ்சி குளவெறியில் பார்க்க முடியாமல் தான் இருக்கும். இந்த மூஞ்ச இன்னும் கொஞ்சம் கோபமும் பட்டுட்டா நான் ஒரு சூர்பனகை அப்படின்னு ஆக்கிடுறீங்க. கீதாவா கீதாவா இருக்க விட்டாலே லைஃப் அது பாட்டு நீரோடையா போகும். கீதாவா ஆத்தாவா ஆக்குனீங்கன்னா சென்னையில தண்ணியில ரொம்ப காலமா தண்ணி லாரி வந்துடட்டும் கொஞ்சம் பொறுமா, என்ன ஏண்டா காக்க வச்ச, சொட்டு தண்ணிய கேட்க வச்ச, சட்ட சபையா மாத்தி புட்ட மாதிரி கும்பிட போன தெய்வம் உங்க லைவில் வந்ததம்மா. லைவில் வந்தவங்க கொஞ்சம் லைக்கு தாங்கலாமா, சேட்டு போடுங்க, கமெண்ட் போடுங்க, தப்பு தப்பா திட்டாதீங்க. என்ன நீங்க தான் என்னையா இது ஒரே ஒரு வாட்சரும் ஒரே ஒரு லைக்கும் இருக்கு. வாங்க பேசலாம் வாங்க. இது எரிமலையின் லைவ். இந்த உலக தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக டைட்டிலோட ஒரு லைவ் வருது, டைட்டில் சாங்கோட. ஆனா அந்த லைவ்ல வாட்சிங் மெம்பர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குப்பா. வர வர நம்ம சேனல் ரொம்ப டம்மியா போகுது. What I do to develop. சரி, எது எப்படியோ போனா சரி, உசுறு இருந்தா சரி. ஒருவேளை நம்ம காலையிலேருந்து ஃபோனே தொடலையே, அப்புறம் எப்படி நெட்டு தீரும், அப்புறம் எப்படி நெட்டு கழடும், அப்புறம் எப்படி கமெண்ட் கையிலாகும்? யாரும் கொடுக்கலப்பா, ஹலோன்னு கையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்புறம் எப்படிப்பா கமெண்ட் கொடுப்பாங்க? ஓ, முப்பத்தி மூணு பேர் வாட்சிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, thank you. யாரோ ஒருத்தவங்க செகண்ட் லைக் வேற போட்டாங்க.
ம், என்னது மணி கண்டன்? ஏனையா நல்ல பெயரை பிரித்து வைத்திருக்கிறீர்கள் மணிகண்டா. நேற்று ஒருத்தர் இந்த ஐடியை போயிட்டு இதே மாதிரி நீங்க டம்மியா இருக்கீங்க அப்படிங்களா? ஓகே, நான் டம்மியா இருக்கிறேனா? வி எந்த பி ஓ எம்மப்பா. என்னை பார்த்து முத முதல்ல டம்மின்னு சொன்ன ஒரே ஒரு மெம்பர் தமிழ்நாட்டில் நீங்க தாங்க. இந்த ஒரு படத்துல விவேக் சாருக்கு ரெண்டு கோடாரி குத்தி வச்ச மாதிரி ஒரு சீனு. முதுகுக்கு பின்னாடி இருந்து பேசாதப்பா, மூஞ்சிக்கு முன்னாடி வந்து பார்த்து பேசுப்பா அப்படின்னு சொல்லுவான் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆல்ரெடி நீங்க என் லைவ்ல வந்திருந்தீங்கன்னா என்ன டம்மி பீஸுன்னு சொல்ல மாட்டீங்கடா தம்பி. ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே. ஆமா தாய் குலமே, நீங்க டம்மியா இருக்கீங்க. பேசாம இதை எடுத்து பின் பண்ணி வச்சா என்ன? என்னை திட்ட மாட்டாங்க, அப்புறம் உங்களை தான் திட்டுவாங்க. அதை கேட்டாதான் தாங்காதம்மா உங்க மனமே. ஆமா உங்க மனமே. நம்ம ஊரு தம்பி வந்து டம்மி பீஸ் சொல்லி புட்டான். பாய் சொல்லிட்டாரு. நல்ல வேலை லைவ்ல இல்ல, இருந்தா என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு திரும்பி கேட்டு வந்தானா, ஆ ஒன்னும் இல்லை சும்மா அப்படின்னு போனதான். அட பாவி, முத முத பார்த்ததுமாடா ஒரு பீஸை டம்மி பீஸுன்னு சொல்லுவாங்க. ஏண்டா தம்பி, ஒரு மம்மி பீஸை போய் ஒரு டம்மி பீஸுன்னு சொல்லிட்டியே. சரி விடு, ஏதோ அதே சொன்னியே, thank you. நேற்று வர நடந்ததெல்லாம் தெய்வம் தந்த சோதனை. நான் மட்டும் இல்லைன்னா சந்நியாசம் வாங்கியிருப்பான், காசி முதல் ராமேஸ்வரம் காவி கட்டி போயிருப்பான். மங்களத்தை பெத்தவனே உன் மனச மாத்திக்கடா. ஆ, ஆ, நான் நேற்று தான் நிலாவிலிருந்து வந்தேன். வேற்று கிரகவாசியாக இருந்தேன். அங்கே வந்து கேவிட்டிஸ் காரணமாக அப்படி அது என்னன்னு சொல்லுவாங்க, கேவிட்டி பவர்ஸ். முடியெல்லாம் மேலே பறந்துச்சுப்பா, தண்ணிலாம் பறந்துச்சு. நான் முழுங்கி சாப்பிட்டேன். அது எப்படி ஐயா ஒரு வாட்சிங் ஒரு லைவ்ல வந்து அமைதியாக ஒரு கமெண்டே போடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ, பரீட்சைக்கு போனால் எழுதணும், லைவுக்கு போனால் கமெண்ட் போடணும், படித்தா பாஸ் பண்ணணும், கல்யாணம் பண்ணுனா குடும்பத்தை பார்க்கணும், வேலைக்கு போனால் நல்லா சம்பாதிக்கணும். இதெல்லாம் ஒரு மனிதனுக்குரிய அடிப்படை தகுதிகள். ஆனால் நீங்கள் யாரும் அதெல்லாம் கடைபிடிக்க மாட்டேங்கிறீங்க. அதனால் உங்கள் பேச்செல்லாம் கா. ஏம்மா புடவை கொண்டாந்து போட்டிருந்தனா?
அந்த
நெய்வேலி தேசாவா?
இந்த வெந்நீர் போட்டு
ஐயோ, அது கிச்சனில் வச்சுட்ட சாமி, இருக்கட்டுமே.
கீழே போயிட்டு வருது.
இங்கேயும் தான் கீழே போயிட்டு தான் கிடக்கு, அதுக்கு என்ன செய்ய? அதே டோட்டலாக மூடுனா அழுத்தம் தாங்காமல் எல்லாம் பிளாஸ்டிக் பைப்பாக போட்டாங்க, இரும்பு பைப்பு வேலை செய்ய மாட்டேன்னு. அது அழுத்தம் ரொம்ப இருந்துச்சுன்னா வெடிச்சிடும் லைட்டாக. அதனால ஓரளவு ஒரு சின்ன ஏர் சர்க்குலேஷன் மாதிரி அது ஒரு லைட்டாக தண்ணி சொட்டி லீக் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அது ஒரு நல்லது பைப்புக்குன்றதால அப்படி போட்டிருக்கு. என்னமோ என்னமோ எந்த சொன்னான் இல்லை, என்னை நான் சொல்வதோ எந்த சொந்தான் இல்லை, உன்னாயில் வரை நான் வாழ்ந்திருப்பேன். ஐயோ, ஷால்ல நெருப்பு போட்டிருக்கே, அச்சோ. நீங்க டம்மியா இருக்கீங்க. பரவாயில்ல, இதுவும் சிரிப்பு தான் வருது, காமெடி தான் வருது, இருக்கட்டுமே. ஒரு திருக்குறள் வருமே, எடுத்ததும் ஒருத்தரை வந்து உருகண்டை எல்லாமை வேண்டும்ங்கிறது ஒரு இது. அந்த திருக்குறள் தெரியலையே, என்ன திருக்குறள் அதுன்னு தெரியலையே. அதுதான் சும்மா இருக்கிற நேரத்தெல்லாம் ஒரு டீ குடிக்கக்குள்ள கூட சில பேர் ஒரு திருக்குறள் புத்தகத்தை கையில் வச்சுட்டு படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போதான் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் ஒர்க்கு பண்ணும். பிரியமானவனே ஆ ஏமா தேன் அங்கேயே இருக்கு, தோட்டத்துக்கு பயிர் காட்டுக்குமா. ஆனா கதவை தாப் போட்டேன், குரங்கு வரும்னு. விஓ எம் அது ம் ஓமச் ஓமச். நாளும் எந்த உறவை ஆ, ஆ, நாடி வந்த பறவை. அச்சச்சோ, இதெல்லாம் அழு. ஓஹோ, வெந்நீர் அம்மா தூக்கிட்டு போகும்போது பொசிங்கிச்சா?
நல்லா அழகாக இருந்த டிசைன் பொசுங்கிடுச்சே. சரி விடு, ஷால் தானே பொசுங்குச்சு, போனால் போது. ஆ சிறகுகள் பறந்தது ஏ உயிரே உயிரே உள்ளம் பாடுகையில் என்ன தேடுகையில் எங்கு நீ நானம்மா. என்னையா இது கமெண்டே வராம எவ்வளோ நாழியா லைவ் போடுறது கஷ்டமா இருக்குயா. நான் என்ன சைலண்ட் லைவா போட்டிருக்கேன்? வாட்சிங் அவசியம் ஏறினா போகிறோம்னு நினைக்கிறதுக்கு. அதனால யாருன்னா கொஞ்சம் கமெண்ட்டு போடலாம்ல. தங்க தாமரை மகளே வாருகே தத்தித்தாவுது மனமே. ம் அதில் ஒருத்தர் போயிட்டீங்கல்ல, இப்போ எனக்கு தூக்கம் வருது. செழித்தழகி செவந்து நிற்கும் செந்தேனே. வீட்டில் முகம் பார்க்கடி கண்ணாடி இல்லாதவங்கெல்லாம் பொழுதுனிக்கு லைவ் போட்டாங்கன்னா மூஞ்சிக்கு மூஞ்சியும் பார்த்துக்கலாம், லைவுக்கு லைவுமாச்சு. இருந்து பற்றி போடணுமா? இதை எடுத்து பின் பண்ணி வைப்போமா? பின் மெசேஜ்.
ஆ, நீங்க டம்மியா இருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே, பின் பண்ணியாச்சு. கந்த சுவாமி, கந்த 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 சாமி, நீ எந்த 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 சாமி? ஊருண்டு பேருண்டு நாடுண்டு நகருண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீ கொண்ட வாழ்கின்ற நீ கொண்ட மேகங்கள் நின்றாலும் கையில நீ வாழ இடமும் உண்டு. ஊருண்டு பேருண்டு தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையன் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் மாறுவது மனம் அறியாத முருகனானி. தேறுவது இனம் சேருவது மனம் தெரியாத முருகனானி. எருமையில் ஏறு ஈசனைய நாடு, எருமையில் ஏறு ஈசனைய நாடு. ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி முகம் காட்டவாணி. ஐயோ அரிக்குது ஐயா, ஐயோ கொச்சு குடிக்குது, இப்பயே கொச்சு குடிக்குது ஐயா. லைவை க்ளோஸ் பண்ணுவோம் ஐயா. அம்மா தாயே, யாராவது கமெண்ட் போடுங்கம்மா, பதில் சொல்லாம. யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்களே, ஒருவேளை நம்மளுக்கு வேண்டியானவங்களா வந்துட்டா. விருந்தாளிகள் வரும்பொழுது வாசற்கதவை சாத்தக்கூடாது ஐயா. ஆ, யாரோ ஒருத்தவங்க முன்னாடி வந்து கூப்பிடுறாங்களே, சரி கூப்பிடுறத பார்த்துக்கலாம். ஏப்பா!
சரி, கமெண்ட்டு கிடைக்கல. சரி, போய் அந்த வேலையை பார்ப்போம். எல்லாத்தையும் தேடி எடுத்து வைப்போம்.